சஞ்சீவ குமாரரத்தின எனப்படும் கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி உட்பட ஐந்து இலங்கையர்களை இலங்கைக்கு கொண்டு செல்வதற்காக விசேட அதிரடிப்படையின் இரண்டு அதிகாரிகள் நேபாளத்துக்கு சென்றுள்ளனர். நேபாளத்தில் உள்ள குற்றப்புலனாய்வு திணைக்கள குழுவின் உதவுவதற்காக இவர்கள் இவ்வாறு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இசாரா செவ்வந்தி உட்பட ஐந்து சந்தேக நபர்களை அழைத்துக் கொண்டு அவர்கள் இன்று மாலை இலங்கைக்கு செல்வார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேபாளத்தின் காத்மண்டுவில் இருந்து பதினெட்டு கிலோமீட்டருக்கு தொலைவில் உள்ள ஒரு வீட்டில் தங்கியிருந்த போது நேபாள பாதுகாப்பு படையினருடன் இணைந்து மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையில் இசாரா செவ்வந்தியுடன் மற்றொரு பெண் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் தற்போது காவல்துறையின் காவலில் உள்ள கெகல்பத்திர பத்மேவின் நெருங்கிய கூட்டாளியும் ஒருவரும் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கனேமுல்ல சஞ்சீவ கடந்த பிப்ரவரி பத்தொன்பது அன்று புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த கொலை கெகல்பத்திர பத்மேவின் பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டது என்று ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.